இன்றைக்கி கொஞ்சம் மாங்காய் பறித்து ஊறுகாய் போடுறதுக்கு மாங்காய் எல்லாத்தையும் அரிஞ்சு காய போட்டாச்சுங்க. மாங்காய் எல்லாமே பழுக்க ஆரம்பிச்சிச்சு. பறித்த மாங்காவிலே ஒரு மாங்காய் கூட வெள்ளையாவே இல்லை, எல்லாமே நல்லா செங்கக்காவாக மாறிடுச்சு.
மரத்
மரத்துலேயே மாங்காய் எல்லாமே பழுத்து விழ ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா நம்ம ஊறுகாய் போட முடியாதுன்னு இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக பறித்து ஒரு ரெண்டு கூட காய்க்கு அரிஞ்சு நிறைய காய போட்டாச்சு. நம்ம முன்னாடி போட்ட ஊறுகாய் ஒரு பக்கெட் வந்தது, அதிலே பாதி ஊறுகாயை காலி பண்ணிட்டோம். அந்த ஊறுகாய் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. அந்த ஜாடியில் இருக்குல்ல ஊறுகாய், அந்த ஊறுகாய் தாளித்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. இருந்தாலும் சூப்பராக இருக்கும், எதுவுமே கெட்டு போகாது, எண்ணெயும் அதிகமாக செலவாகாது, மசாலாவும் அதிகமாக நமக்கு தேவை.
ந
நம்ம வீட்டு குழம்பு மிளகா பொடியிலே பிசைஞ்சு வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தாளித்து எடுத்து சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். வெறுமனேன்னு நாங்கள்லாம் சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவோம், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
கும்
இந்த மாங்காய் ஊறுகாய் போடும்போது ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் நல்லா காஞ்ச மாங்காவை சாயந்தரமாக உப்புல போட்டு குலுக்கி வைப்போம்ல, அப்போ கொஞ்சம் மாங்காய் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மாங்காய் கொஞ்சம் உப்புன்னு போட்டு குலுக்கும் போது எல்லா மாங்காயிலையும் உப்பு சரிபாதியாக கலந்துருக்கு. ஊறுகாய் சூப்பராக வருது.
பது
பக்கெட்டு நிறைய மாங்காவை எடுத்து போட்டு மாங்காவோட தலையில் உப்பு போட்டு குலுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக தான் அந்த உப்பு கரைஞ்சி சேரும்.
நம்
நம்ம ஊறுகாய் போட்ட தண்ணி இருக்குல்ல, உப்பு மாங்காய் ஊறின தண்ணி, அந்த தண்ணி கீழே ஊற்றாம ஒரு பக்கெட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தோம்னா பூஜை பாத்திரம்லாம் விளக்கி எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஊறுகாய் தண்ணியில் கழுவுன பாத்திரத்தை நம்ம அப்படியே வச்சிடக்கூடாது, சட்டுன்னு கருத்துரும், புள்ளி புள்ளியாக ஆகிடும்.
இந்த.
அதனால் நம்ம இந்த தண்ணியில் ஒரு முறை கழுவிட்டு ஒரு முறை சோப்பு சபின்னு அந்த மாதிரி வச்சு தேய்ச்சிட்டோம்னா சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும்.